ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது thiruvaiyaru திருமுறை ஆறில் முப்பத்தெட்டாவது pathigam திருத்தாண்டகம். அருமையாக நீயே என்று முடியக்கூடிய ஒரு அருமையான pathigam. உங்களுக்கு பாடியவர் வந்து திருநாவுக்கரசர். osai oliyellam ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலர் எல்லாம் ஆனாய் நீயே, மலையான் மருமகனாய் நின்றாய் நீயே, பேசப் பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியேன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கு எல்லாம் ஆனாய் நீயே, thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி, நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கு அருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண் அழலால் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மாநாகம் ஆர்த்தாய் நீயே, அடியான் என்று அடி என்மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி, கனத்து அகத்து கடுஞ்சுடராய் நின்றாய் நீயே, கடல்வரை வான் ஆகாயம் ஆனாய் நீயே, தனத்து அகத்து தலைக்கலனாய் கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைந்து ஆள வல்லாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீலகண்டன் நீயே, thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி, வானுற்ற மாமலைகள் ஆனாய் நீ, வடகையிலை மன்னி இருந்தாய் நீயே, ஊனுற்ற ஒளிமழுவால் படையாய் நீயே, ஒளிமதியோடு அரவு புனல் வைத்தாய் நீயே, ஆனுற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அடியான் என்று அடி என்மேல் வைத்தாய் நீயே, தேனுற்ற சொல்மடவாள் பங்கன் நீயே, thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி, பெண்ணாம் பிறப்பிலாய் நின்றாய் நீயே, பெரியார்க்கெல்லாம் பெரியாய் நீயே, உண்ணா அருநஞ்சம் உண்டாய் நீயே, ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே, கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே, கழல் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே, தின்னார் மழுவாள் படையாய் நீயே, thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி, உற்றிருந்த உணர்வு எல்லாம் ஆனாய் நீயே. உற்றவருக்கு ஓர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே. கற்றவருக்கு ஓர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிராணனாய் அடியென் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி நீயே. எல்லா உலகமும் ஆனாய் நீயே. ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. நாணச் சுடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லா வினைகள் அறுப்பாய் நீயே. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. செல்வாய் செல்வம் தருவாய் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே. போர்க்கோலம் கொண்டு எயிலெய்தாய் நீயே. நாவில் நடுவுரையாய் நின்றாய் நீயே. நன்னி அடி என்மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி. என் திசைக்கும் ஒன் சுடராய் நின்றாய் நீயே. ஏகம்பம் மேய இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுக்கொன்றை தாராய் நீயே. வாரா உலகு அருள வல்லாய் நீயே. தொண்டிசைத்து உன்னடி பரவ நின்றாய் நீயே. தூமலர் அடி சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்சிலைக்கு ஒரு சரம் கூட்ட வல்லாய் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி. விண்டார்புறம் மூன்றும் எய்தாய் நீயே. விண்ணவருக்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொல்லும் நஞ்சு உண்டாய் நீயே. காலங்கள் ஊழியாய் நின்றாய் நீயே. தொண்டாய் அடியேனை ஆண்டாய் நீயே. தூமலர் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே. தின்தோள் விட்டு எரியாடல் உகந்தாய் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி. ஆறும் அறியா இடத்தாய் நீயே. ஆகாயம் தேர் ஊற வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன் பெரிய முடி பத்து இருத்தாய் நீயே. ஊரும் புறமூன்றும் அட்டாய் நீயே. உன் தாமரையானும் மாலும் கூடி பேரும் அடி என்மேல் வைத்தாய் நீயே. thiruvaiyaru அகலாத செம்பொற்ஜோதி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.